மாணவர்களை மிக மிக மோசமான முறையில் மோசடி செய்து தப்பு தப்பாக ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸையும் பிரெயின் வாஷ் பண்ணி யார் பேச்சை கேட்கறது, யார் பேச்சை கேட்க கூடாது, யார் சொல்றதெல்லாம் நம்புறது. என்ஐஆர்எஃப்ல இருக்கிற காலேஜ் ஒண்ணு தமிழ்நாட்டு ரேங்கிங்ல கடைசியில இருக்கிறதும், என்ஐஆர்எஃப்ல ஹண்ட்ரட் பிளேஸ்க்கு தாண்டி இருக்கிற காலேஜ் டிஎன்ஏ கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் டென்னுக்குள்ள எப்படி வந்துச்சு? அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் தொடங்க போகுது. எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் மூணு லட்சத்துக்கு மேல மாணவர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்ஜினியரிங் படிக்க மாணவர்கள் அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமா, அப்படியும் வச்சுக்கலாம். சரி, டைரக்டா விஷயத்துக்கு போயிடலாம். மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்றது நியூஸ் கிடையாது. இது மூணு லட்சம் மாணவர்களின் வாழ்க்கை, அவர்களின் எதிர்காலம், அவர்களின் நீண்ட நாள் கனவு இந்த பொறியியல் கவுன்சிலிங் மூலியமா நிறைவேற போகுதுன்றதுதான் உண்மை. அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கவுன்சிலிங்கில் கலந்து கொள்ள இருக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர்கள் கனவு நிறைவேற Study O Path channel மூலியமா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Study O Path உயர்கல்விக்கான சேனல். இந்த சேனல் ஆகஸ்ட் மாதம் முதல் உங்கள் பார்வைக்கு முழுமையாக வரப்போகுது. அதற்கு முன்னாடி இந்த வீடியோ எதுக்கு அப்படிதானே கேக்குறீங்க? மாணவர்களை மிக மிக மோசமான முறையில் மோசடி செய்து தப்பு தப்பாக ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸையும் பிரெயின் வாஷ் பண்ணி தரமற்ற காலேஜுகளை தரமான காலேஜ்னு விளம்பரம் பண்றது மட்டும் இல்லாம ரேங்கிங்லயும் பல கட்டுக்கதைகளை சொல்லி மாணவர்களை குழப்பி கவுன்சிலிங் மூலியமா அவங்களோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறதுக்கு சில காலேஜோட மேனேஜ்மெண்ட் தயாரா இருக்காங்கன்னு எங்க டீம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதை உடனடியா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது மூலியமா அவங்க நல்ல காலேஜை சூஸ் பண்ணி அவங்க ஃபியூச்சரை நல்லா அமைச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை இப்ப ரிலீஸ் பண்றோம். நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ற ஸ்டூடெண்டா இருந்தா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இது வெறும் வீடியோ அல்ல, உங்களோட வாழ்க்கை. இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது ChoiceFilling வேலையை ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்கன்றது எங்களுக்கு தெரியும். கன்ஃபியூஷன், கன்ஃபியூஷன், கன்ஃபியூஷன். எந்த கோர்ஸ் எடுக்கிறதுன்றது ஒரு கன்ஃபியூஷன். ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எந்த கோர்ஸ்க்கு வேலை கிடைக்கும்ன்றது ஒரு கன்ஃபியூஷன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டு டவுனா இருக்குன்னு சொல்றாங்க, அது ஒரு கன்ஃபியூஷன். இல்ல இசிஇ படிச்சா நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்றாங்க நிறைய கல்வியாளர்கள், அது ஒரு கன்ஃபியூஷன். யார் பேச்சை கேட்கறது, யார் பேச்சை கேட்க கூடாது, யார் சொல்றதெல்லாம் நம்புறது, எந்த காலேஜ் நம்ம சூஸ் பண்றது, இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ல தான் நீங்க ChoiceFilling வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்றதும் எங்களுக்கு தெரியும். ஒரு காலேஜ் பெஸ்ட் காலேஜா இல்லையான்றதை எதை வச்சு கண்டுபிடிப்போம்? அந்த காலேஜ் வாங்குற ரேங்கை வச்சுதான். ரேங்கிங்லேயே பிரபலமான ரேங்கிங் வந்து என்ஐஆர்எஃப் என்ற ஒரு ரேங்கிங் சிஸ்டம் தான். இது வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்டால வழங்கப்படுது. பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில மிகவும் பிரபலமான ரேங்கிங் சிஸ்டம் இதுதான். இப்போ இந்த ரேங்கிங் சிஸ்டம் பத்தி தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். மாணவர்களாகிய நீங்களும் சரி, உங்க பெற்றோரும் சரி, தமிழ்நாட்டுல எந்த இன்ஜினியரிங் காலேஜ் பெஸ்ட், என்ன ரேங்கிங்ல இருக்குன்றத பார்த்திருப்பீங்க.
என்ஐஆர்எஃப்ல இருக்கிற காலேஜ் ஒன்று தமிழ்நாட்டு ரேங்கிங்ல கடைசியில இருக்கிறதும், என்ஐஆர்எஃப்ல ஹண்ட்ரட் பிளேஸ்க்கு தாண்டி இருக்கிற காலேஜ் டிஎன்ஏ கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் டென்னுக்குள்ள எப்படி வந்துச்சு? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க முழிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி யோசிக்கலைன்னா இந்த வீடியோ உங்களை யோசிக்க வைக்கும். நீங்க பிளஸ் டூல நல்லா படிச்சு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு ஒன் எயிட்டி, ஒன் நைன்டி இல்ல ஒன் நைன்டி ஃபைவ் இந்த மாதிரி அதிகபட்ச கட் ஆஃப் வச்சிருந்தீங்கன்னா உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டுல இருக்க ஏதாவது டாப் டென் காலேஜ்ல சீட் வாங்கிடணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த மாதிரி அதிகபட்ச கட் ஆஃப் வச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸை எப்படியாவது மூல செலவை பண்ணி தரமே இல்லாத காலேஜ்ல சேர்த்துட்டாங்கன்னா உங்களோட நிலைமை என்ன ஆகும்? இந்த கேள்விக்கான விடையை தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. கல்வியாளர்கள், rank list, career guidance expertise இந்த மாதிரி இவங்களெல்லாம் ஒரு சைடு ஓரமா தள்ளி வச்சிருங்க. ஒரு காலேஜ் சிறந்த காலேஜா இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்கான விஷயத்தை இப்ப நான் சொல்றேன். நம்பர் ஒன், அந்த college twenty five years old காலேஜான்னு பாருங்க. நம்பர் டூ, அந்த காலேஜோட கேம்பஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய கேம்பஸ், கேம்பஸ்ல என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்ட்டு. நம்பர் த்ரீ, ப்ரொஃபஸரோட ப்ரொஃபைலை படிங்க. அவங்க ப்ரொஃபைல் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் ஃபோர், கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட் எடுங்க. நம்பர் ஃபைவ், லேபோட ஃபெசிலிட்டிஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கடைசியா அந்த காலேஜ்ல படிச்ச அலுமினியோட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க போறீங்க? ஒரு காலேஜ் தரமான காலேஜா இருந்தா அந்த காலேஜோட வெப்சைட்ல இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமுமே போட்டிருப்பாங்க. இன்கேஸ் மாணவர்களை வந்து ஒரு தரமற்ற காலேஜோ இல்ல மாணவர்களை வந்து ஒன்லி காசுக்காக மட்டும் பாக்குற ஒரு காலேஜா இருந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன எந்த விஷயமுமே அவங்க வெப்சைட்ல இருக்காது. நீங்க வேணா இப்போ நீங்க எடுத்திருக்க காலேஜ் லிஸ்ட்டை எடுத்து ஒரு ஒரு காலேஜ் லிஸ்ட்லயும் இப்ப நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா அது தரமான காலேஜ். இன்கேஸ் அந்த விஷயம் எதுவுமே இல்லைன்னா யோசிக்காம உங்களோட லிஸ்ட்ல இருந்து அந்த காலேஜை தூக்கிடுங்க. என்ஐஆர்எஃப் போர்ட்டல் ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல ரேங்கிங்ல போய் என்ஜினியரிங் தேர்வு பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது இந்தியாவில் உள்ள தலை சிறந்த முன்னூறு காலேஜ் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் ஐஐடி முதல் என்ஐடி, அண்ணா கேம்பஸ் கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழக கீழ் இயங்கும் தனியார் கல்லூரிகள் பட்டியல் இடம்பெறும். பெரும்பாலான கல்வியாளர்கள், எஜுகேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் எதை பத்திலாம் பேசுவாங்கன்னா ஒரு காலேஜோட நேமு, அது இருக்க சிட்டி அண்ட் அதோட ரேங்கிங் சிஸ்டம் பத்தி பேசுவாங்க. ஆனா அதோட மதிப்பெண்ணை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. நம்மள அதிகபட்ச கட் ஆஃப் வச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாப் டென் காலேஜ்ல பிளேஸ் ஆகணும்னு யோசிப்பாங்க. ஆனா அந்த டாப் டென் காலேஜ் என்ஐஆர்எஃப்ல எந்த ரேங்கிங்ல இருக்குன்றத பார்க்கவே மாட்டாங்க. அதிர்ச்சிகரமான அந்த புள்ளி விவரத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்ஐஆர்எஃப்ல ஹண்ட்ரட் பிளேஸ்க்குள்ள நம்ம தமிழ்நாட்டுல இருக்க காலேஜஸ் எது எதெல்லாம் வருதுன்றத பார்ப்போம். முதலிடத்தில் எண்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு மதிப்பெண்களோடு சென்னை ஐஐடி, தமிழக அளவில் இரண்டாவது, இந்திய அளவில் ஒன்பதாவது இடத்தில் அறுபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு மதிப்பெண்களோடு என்ஐடி திருச்சி, தமிழக அளவில் மூன்றாவது இடத்தில், இந்திய அளவில் பதினோராவது இடத்தில் அறுபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு மதிப்பெண்களோடு விஐடி வேலூர். நான்காவது இடத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி ஒன்று மதிப்பெண்களோடு எஸ்ஆர்எம் சென்னை. தமிழக அளவில் ஐந்தாம் இடத்தில், இந்திய அளவில் பதினாலாவது இடத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி மூணு நாலு மதிப்பெண்களோடு அண்ணா பல்கலைக்கழகம். தமிழக அளவில் ஆறாவது இடத்திலும் தேசிய அளவில் இருபத்தி மூணாவது இடத்திலும் அறுபத்தி ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது மதிப்பெண்களோடு அமிர்த விஸ்வ வித்யாபீடம் காலேஜ். தமிழக அளவில் ஏழாவது இடத்திலும் இந்திய அளவில் முப்பத்தி ஆறாவது இடத்திலும் ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபது மதிப்பெண்களுடன் கலசலிங்கம் கல்லூரி. தமிழக அளவில் எட்டாவது இடத்திலும் தேசிய அளவில் முப்பத்தி எட்டாவது இடத்திலும் Thanjavur Shanmuga arts science tech ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று இடம் பிடித்திருக்கிறது. தமிழக அளவில் ஒன்பதாவது இடத்திலும் தேசிய அளவில் நாற்பத்தி ஆறாவது இடத்திலும் சென்னை எஸ் எஸ் என் கல்லூரி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களோடு இடம் பிடித்திருக்கிறது.
பத்தாவது இடத்தில் சவிதா கல்லூரி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் ஐம்பத்தி மூணாவது இடம் பிடித்துள்ளது.
சத்யபாமா கல்வி நிலையம் தமிழக அளவில் பதினோராவது இடத்திலும் ஐம்பது புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் அறுபத்தி ஆறாவது இடத்திலும் இருக்கிறது. பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி தமிழக அளவில் பன்னெண்டாவது இடத்திலும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் அறுபத்தி ஏழாவது இடத்திலும் இருக்கிறது. பதிமூணாவது இடத்தில் Sri Krishna college of engineering நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் எண்பத்தி மூணாவது இடமும் பெற்றுள்ளது. பதினாலாவது இடத்தில் வேல்டெக் கல்லூரி நாற்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் எண்பத்தி ஆறாவது இடத்தில் இருக்கிறது. என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல ஒரு ஒரு காலேஜும் என்ன மார்க்ஸ் வாங்கியிருக்காங்கன்றத பத்தி பார்த்தோம். சரி, ஒரு ஒரு காலேஜும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களை உங்களோட மார்க்ஸ் அடிப்படையில தானே அட்மிஷன் கொடுக்குறாங்க. அப்ப ஏன் நீங்க சூஸ் பண்ற காலேஜ அவங்க வாங்கியிருக்க மார்க்ஸ் அடிப்படையில சூஸ் பண்ணக்கூடாது? அதுதானே புத்திசாலித்தனமோ? நம்ம யூடியூப் கல்வியாளர்கள்லாம் இந்த மார்க்ஸ பத்தி வாயே திறக்கிறது இல்ல. சரி, இந்த மார்க்ஸ் எல்லாம் காலேஜுங்களுக்கு எதன் அடிப்படையில கொடுக்குறாங்க, இதெல்லாம் நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படித்தானே கேக்குறீங்க. அதுக்கான பதில தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ஐஆர்எஃப் வெப்சைட்ல ரேங்கிங்கை வந்து ஃபோர் டைப்ஸா கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு ரேங்கிங், ஒன் not ஒன்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு ரேங்கிங், ஒன் ஃபிஃப்டி ஒன்ல இருந்து two hundred and two nought ஒன்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்க காலேஜஸ்க்கு மட்டும்தான் மார்க்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒன் not one மேல இருக்க காலேஜஸ் எதுக்குமே வந்து மார்க்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பாஸ் ஆயிருந்தா தானே அந்த காலேஜோட மார்க்ஸ ரேங்கிங் லிஸ்ட்ல போடுவாங்க. ஃபெயில் ஆன காலேஜஸ்க்குலாம் அவங்களோட மார்க்ஸை எப்படி போடுவாங்க? இங்கதான் மாணவர்களும் பெற்றோர்களும் யோசிக்க வேண்டிய விஷயம். என்ஐஆர்எஃப் ரேங்கிங் லிஸ்ட்ல ஹண்ட்ரட் பிளேஸ்ல இருக்க காலேஜ் தான் கர்நாடகாவில இருக்கிற சித்தகானா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இவங்க வாங்கியிருக்க மார்க்ஸ் பாத்தீங்கன்னா forty three point nine five. ஆனா இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன ஒரு யூடியூப் சேனல்ல வந்து ஒன் எயிட்டில இருந்து டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல எந்தெந்த காலேஜ்லாம் சூஸ் பண்ணலான்ட்டு டாப் டுவெண்ட்டி லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே என்ஐஆர்எஃப்ல மார்க்கே இல்லாம ஃபெயில் ஆன காலேஜ் என்பதுதான் அதிர்ச்சிகரமான நியூஸ். இந்த லிஸ்ட்டை தமிழ்நாடு கவர்மெண்டோ இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியோ ரிலீஸ் பண்ணல. தனியார் கல்வி நிறுவனங்களும் கல்வியாளர்களும் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்டை தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்காங்கன்றதுதான் ஒரு கசப்பான உண்மை. சரி, என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல வர காலேஜஸ்க்குலாம் எப்படி மார்க்ஸ் கொடுக்குறாங்கன்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரேங்கிங் பேஜை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல காலேஜ் நேம் பக்கத்துல இருக்க சார்ட் ஐக்கான ஓபன் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து T L R, second R P C, third G O, fourth O I. இது கூட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, டிஎல்ஆர்னா டீச்சிங் லேர்னிங் ரிசோர்ஸ், ஆர்பிசினா research, professional practice, collaborative performance, ஜிஓனா graduation outcomes, ஓஐனா out reach and inclusive. சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகே, எயிட்டி சிக்ஸ் பிளேஸ்ல இருக்க வேல்டெக் காலேஜோட மார்க் சிஸ்டம் தான் இப்ப பார்க்க போறோம். அவங்க வந்து forty six point two three marks வந்து ஓவராலா வச்சிருக்காங்க. அவங்களோட டிஎல்ஆர் பாத்தீங்கன்னா sixty one point seven nine, R P C வந்து thirty six point nine eight, G O வந்து forty four point eight six, O I வந்து sixty nine point one four. இந்த டேட்டா எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பேஸ் பண்ணி தான் எடுக்கப்பட்டது. சரி, இப்ப சாய்ஸ் ஃபில்லிங்ல நான் என்னதான் ஃபில் பண்றது, இதுதானே உங்களோட கேள்வி. ஃபர்ஸ்ட் என்ஐஆர்எஃப்ல ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்க காலேஜை தமிழ்நாடு காலேஜுங்களை ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. செகண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒன் not ஒன்ல இருந்து ஒன் பிப்டி வரைக்கும் இருக்க காலேஜை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி வந்து காலேஜஸை லிஸ்ட் பண்ணுங்க. என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த காலேஜ் எத்தனை வருஷம் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி, ரெண்டாவது ப்ரொஃபசர்ஸோட ப்ரொஃபைல், மூணாவது lab facilities and other facilities in the campus, நாலாவது அலுமினி ஃபோரம், அஞ்சாவது கேம்பஸ் இன்டர்வியூ. கேம்பஸ் இன்டர்வியூ தானே ஃபர்ஸ்ட் வரணும், ஏன் அதை வந்து லாஸ்டா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலி கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்துட்டு இருக்கு. இதை கூடிய சீக்கிரம் வெட்ட வெளிச்சத்துக்கு நாங்க கொண்டு வர போறோம். இப்போ நான் சொன்ன முதல் நாலு விஷயத்தை வச்சு உங்க காலேஜை லிஸ்ட் அவுட் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்க முடிங்க. ஒவ்வொரு காலேஜ் மேனேஜ்மெண்ட்டும் கல்வியாளர்கள், கெரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட்னு விதவிதமா யூடியூபர்ஸ்களையும் இன்ஃபுளுயன்சர்களையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்க என்ன உருட்டு உருட்டுனாலும் மாணவர்களாகிய நீங்களும் பெற்றோர்களும் தெளிவா இருந்தீங்கன்னா உங்களை யாருமே ஏமாத்த முடியாது. ஒரு பெஸ்ட் காலேஜ் எப்பவுமே மார்க் பேஸ் பண்ணி தான் சீட் கொடுப்பாங்க, பணத்தை பேஸ் பண்ணி கிடையாது. ஒரு பெஸ்ட் காலேஜ் ரெக்கமெண்டேஷனை எப்பவுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் காலேஜ் எந்த சூழ்நிலையிலும் நல்ல மாணவர்களை கைவிட மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் காலேஜ் கலர் கலரா பக்கம் பக்கமா விதவிதமா ஸ்டூடெண்ட்ஸை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி இழுக்க மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் காலேஜ்னா அவங்களோட நோக்கம் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டை உருவாக்குறதா மட்டும் தான் இருக்கும். அப்படி ஒரு காலேஜ் தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஆனா இந்த மாதிரி போலியான காலேஜுங்கனால நல்ல காலேஜுங்களோட புகழ் வந்து வெளியவே தெரிய மாட்டேங்குது.
ஒரு பெஸ்ட் காலேஜ் சூஸ் பண்றதுக்கான எல்லா பாசிபிள் வேஸும் உங்களுக்கு சொல்லியாச்சு. இதை வச்சு சாய்ஸ் ஃபில்லிங்ல நல்ல காலேஜ் சூஸ் பண்றது உங்களோட பொறுப்பு. எங்களோட நோக்கம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்றது தானே தவிர ஒரு காலேஜ் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்றது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்ல அசிஸ்டன்ஸ் தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம Study O Path சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் அடுத்து சந்திக்கிறேன். நன்றி.